Tamil சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்வான வணக்கம். இன்றைய தினம் பதிமூன்றாம் தேதி சித்திரை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. நாளைய தினம் புது வருடம், தமிழ் சிங்கள புது வருடம். உலகத்துல இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் எல்லாருமே நாங்கள் இந்த புது வருடத்தை வந்து கொண்டாடி கொள்வோம். பிறக்கின்ற அந்த வருடம் விசுவாவசு என அழைக்கப்படுகின்றது. அதாவது அதிகாலை இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு பிறக்கின்ற அந்த விசுவாவசு புது வருடம் அனைவருக்குமே சுபீட்சமான மகிழ்ச்சிகளை தரக்கூடிய ஆண்டாக இருக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி நிச்சயமாக நாங்கள் கடவுளை வந்து பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியில் நாங்கள் பேசக்கூடிய விடயம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், இனி வந்து ஒரு சூடு பிடிக்க போற விடயம் வந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் தான். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இனி அதிமுக்கியமான விடயம் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் தான். அதற்கான தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் வந்து இப்பொழுது வந்து அவருடைய தீவிரமாக தீயாக நடந்து கொண்டிருக்கின்றது நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கின்றது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் என்பிபியினர் தீயாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் தங்களுடைய தேர்தல் பிரச்சார கூட்டங்களிலே. இதன் பொழுது பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் தென்மராட்சி பிரதேச சபை, அது மாத்திரம் இல்லாமல் வடமராட்சி வலிகாமம் அப்படி என்று சொல்லி இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் என்பிபியினுடைய தேர்தல் பிரச்சாரம் ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கின்றது. இதே மாதிரி இந்தியால சுயேட்சை குழுவாக இருக்கக்கூடிய ராமநாதன் அர்ஜுனா அவர்களினுடைய அந்த ஊசி சின்னத்தினுடைய அந்த ஒரு சுயேட்சை குழுவினுடைய பிரச்சாரமும் ஒரு மாதிரியாக சூடு பிடித்திருக்கின்றது. ஊசி சின்னம், அதாவது ராமநாதன் அர்ஜுனா அவர்களுடைய துணுக்காய் பிரதேச சபை, பருத்தித்துறை பிரதேச சபை, பூநகரி பிரதேச சபை அப்படி என்று சொல்லி அவர்கள் வந்து அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம் வந்து ஆரம்பமாகி இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்காக அவர்கள் தனிப்பட்ட ஒரு ஒரு ஆடை அமைப்பை கூட உருவாக்கி அந்த மாதிரியான ஒரு முறையில ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த நேரத்தில் வந்து தென்மராட்சியிலே நேற்றைய தினம் ஒரு பிரச்சார கூட்டம் ஒன்று நடைபெற்றிருந்தது. இந்த பிரச்சார கூட்டத்திலே என்பிபியினுடைய யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கருணைநாதன் இளங்குமரன் அவர்கள் வந்து உரையாற்றுகையிலேயே ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை பற்றி பேசியிருந்தார். இந்த விடயம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் என்னன்னு சொல்றது, இந்த சும்மா இருக்கின்றவர்களை போய் திரும்பவும் நோண்டி கொண்டு இருப்பது மாதிரியாகத்தான் இது உண்மையில் பார்க்கின்ற பொழுது இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் ஒரு அரசியல் கட்சி அப்படி என்று சொல்லி சொன்னால் அரசியல் விவகாரங்கள் என்று வருகின்ற பொழுதே ஏதாவது ஒரு விதத்துல மற்ற கட்சியினரை பற்றி புறம் பேச வேண்டும், மற்ற கட்சியினரை பற்றி பேச வேண்டும் என்கின்ற மாதிரியாக நேற்றைய தினம் அந்த தென்மராட்சி கூட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த பொழுது தென்மராட்சி மக்கள் தேவையில்லாமல் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தெரிவு செய்து விட்டதாக அவர் வந்து சொல்லியிருந்தார். ஏனென்று சொல்லி சொன்னால் அதாவது ராமநாதன் அர்ச்சுனா என்று குறிப்பிடவில்லை. ஆனால் இந்த ஒரு விடயத்தை வந்து நேரடியாக சொல்ல வேண்டும் அப்படி என்று இல்லை தான். ஏனென்றா சில விஷயங்களை வந்து நாசூக்கா சொன்னா கூட அது சில விஷயங்கள் வந்து அப்படியே அப்பட்டமா இவரைத்தான் குறிக்குது அப்படி என்று சொல்லி தெரிஞ்சிடும். இந்த மாதிரி தான் கருணைநாதன் இளம்குமரன் அவர்களினுடைய அந்த ஒரு அந்த பிரச்சார மேடைகளை பேசியிருந்த விடயங்கள் வந்து அவ்வாறாகத்தான் இருந்தது. இந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இவர் சொல்லியிருக்கின்றார், தென்மராட்சி மக்கள் தேவையில்லாமல் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை தெரிவு செய்திருக்கின்றார்களாம். அது மாத்திரமில்லாமல் அவருக்கு வந்து ஒரு தலைமைத்துவ பண்பே கிடையாதாம் என்கின்ற மாதிரியாகவும் இவர் கூறியிருக்கின்றார்.
இன்று பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்திருக்கின்றார்கள் இந்த தென்மராட்சி மண். ஒரே ஒரு தென்மராட்சியில் பிறந்த என்ற வகையில் நான் இந்த பாராளுமன்ற உறுப்பினராக பிரதிநிதித்துவப்படுத்தி வருகிறேன். தென்மராட்சி நான் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட போதே பல பிரச்சனைகளை எமக்கு கூறினார்கள். தென்மராட்சி மண் என்பது பாராளுமன்ற தேர்தலுக்கு கிட்டவே ஒரு பாரிய பிரச்சனையை உருவெடுத்து உருவாகி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அதன் ஊடாகவும் தெரிவு செய்யப்பட்டார். அவர் இந்த பிரதேசத்தை சேர்ந்தவர் இல்லை, பிறந்தவர் இல்லை. ஆனால் இந்த பிரதேசத்தின் ஊடாக அவரது வாழ்க்கையில் பலதை கண்டவர். குடும்ப வாழ்க்கையையும் முதல் முதலாக இங்கே இருந்துதான் ஆரம்பித்தவர். ஆனால் அவரது வாழ்க்கையில் நீண்டு நிலைக்கக்கூடிய செயற்திட்டம் இல்லை, தலைமைத்துவம் இல்லை. ஆனால் இன்று அவர்கள் உணர்கிறார்கள் அவரது செயற்பாடு ரீதியாக பலரை விமர்சித்த வண்ணமே இருக்கிறார்கள்.
இந்த அடிப்படையில் எங்கால பார்த்தால் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய முகப்புத்தக பக்கத்தில், அதாவது அவருடைய முகப்புத்தகத்திலே அவர் தன்னுடைய பதிவுகளை பகிர்ந்திருக்கின்றார். அதாவது அவருடைய தேர்தல் பிரச்சாரம் தொடர்பாக இந்த நிலையில தான் துணுக்காய் பூநகரி துணுக்காய் பூநகரி அதே மாதிரி பருத்தித்துறை பிரதேச சபைகளுக்கான அந்த ஒரு தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் இப்ப முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருகின்ற மாதிரியாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆக மொத்தத்துல பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இவ்வாறான விடயங்கள் இந்த தேர்தல் பிரச்சாரம் என்கின்ற ரீதியிலே போய்கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு புறம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ஆஹ் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தேசிய மக்கள் சக்தியினர் ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியினுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்தான் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கின்றார். அது மாத்திரம் இல்லாமல் பாராளுமன்ற தேர்தலிலும் கூட அவர்கள்தான் பெரும்பான்மையை பெற்றிருக்கின்றார்கள் பாராளுமன்றத்திலேயும். அதுக்கு அடுத்ததா பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த உள்ளூராட்சி சபைகள்லையும் அதிகமான ஆசனங்களை அவர்கள் கைப்பற்ற வேண்டும் அப்படி என்று சொல்லி முனைப்பாக இப்பொழுது வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படி என்றுதான் சொல்ல வேண்டும். இதன் ஒரு கட்டமா பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் நேற்று முன்தினம் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மாவை கந்தனுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடைபெற்றிருந்தது. இந்த கும்பாபிஷேகத்திற்கு யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருந்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் வந்து கலந்து கொண்டிருந்தார். அவர் கலந்து கொண்டது பிரச்சனையே கிடையாது. ஏனென்று சொல்லி சொன்னால் கோவிலுக்கு யார் வேண்டுமானாலும் செல்லலாம், வழிபாடுகளை மேற்கொள்ளலாம், அதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது. ஆனால் அந்த கோவிலினுடைய முன்புறத்திலேயே வந்து இவருடைய ஒரு பெரிய ஒரு கட் அவுட் ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. அது மாத்திரம் இல்லாமல் படையினர் வந்து இந்த கால் காலணிகளை அணிந்து கொண்டு ஆலயத்திற்குள் செல்வது சென்ற இந்த விடயம் வந்து பல்வேறுபட்ட விசனங்களை கிளப்பி இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் நாங்கள் மதிக்கின்ற எங்களுடைய சைவ ஆலயங்களுக்குள் பாதணிகளுடன் காலணிகளுடன் செல்வது என்பது வந்து சரியான விடயம் கிடையாது. ஆனால் இவர்கள் வந்து நாங்கள் மதிக்கின்ற ஒரு இடத்தை, நாங்கள் தூய்மையாக கருதுகின்ற ஒரு இடத்திலே வந்து இவர்கள் பாதணியுடன் காலணியுடன் சென்றிருக்கின்றார்கள் என்கின்ற மாதிரியான விமர்சனங்கள் வந்து இப்ப முன்வைக்கப்பட்டு கொண்டு வருகின்றது பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் மேல். ஆஹ் இது ஒரு புறம் இருக்க, இன்னும் ஒரு புறம் சொல்லப்படுகின்றது, என்பிபியினர் அதிகமான வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்காக இப்பொழுது ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். அதாவது இப்ப பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், கடந்த இரண்டு நாள் தினங்களுக்கு முதல்ல வசாவிளான் தொடக்கம் இந்த பலாலி வரையிலான அந்த வீதி வந்து விடுவிப்பு செய்யப்பட்டிருந்தது பல்வேறு நிபந்தனைகளுடன். இது தொடர்பான காணொலி ஒன்றையும் பதிவேற்றி இருக்கின்றோம். இந்த விடயத்துல வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், என்பிபியினர் திடீரென்று இந்த பாதைகளை திறந்து விடுவதன் நோக்கம் தேர்தலை இலக்காக வைத்துத்தான். ஏனென்று சொல்லி சொன்னால், வருகின்ற தேர்தலிலே இப்படியாக மக்களுக்கு பாதைகளை திறந்து வைப்பதன் மூலமாக மக்களினுடைய வாக்குகளை பெற்றுக் கொள்ளலாம் என்று சொல்லித்தான் இந்த விடயத்தை அவர்கள் செய்கின்றார்கள் என்கின்ற மாதிரியாகவும். ஏனென்று சொல்லி சொன்னால், தேர்தலிலே சில வேளை இவர்களுக்கு அதிகமான ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றது என்று வையுங்களேன், அப்ப திரும்பவும் இந்த பாதை மூடப்படாது என்று சொல்லி என்ன நிச்சயம் அப்படி என்று சொல்லி இப்ப பல்வேறுபட்ட விசனங்கள் எழுந்து கொண்டிருப்பதையும் நாங்கள் கண்ணூடாக பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கின்றது. இதுவெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. நாட்டுல வந்து அரசியல் என்பது இவ்வாறான ஒரு பக்கம் இருக்கின்ற பொழுது, இன்னும் ஒரு பக்கம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய நாட்டிலே நடக்கக்கூடிய பல்வேறுபட்ட விடயங்கள் ஒரு சமூக சீர்கேடுகளை ஏற்படுத்தக்கூடிய விடயங்கள் அப்படி என்று சொல்லி பல்வேறுபட்ட சம்பவங்கள், அதாவது நீங்கள் அறி அறிந்திருப்பீர்கள், இந்த கிளிநொச்சியிலே விளையாட்டு பயிற்றுவிப்பர் பயிற்றுவிப்பாளர் ஒருவரினால் வந்து பதினாறு சிறுவர்கள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு சம்பவம். இதுல வைத்திய பரிசோதனைகளின் அடிப்படையில வந்து மிகவும் ஒரு மிகவும் ஒரு என்னன்னு சொல்றது மன அழுத்தத்தை தரக்கூடிய ஒரு விடயங்கள். என்னன்னு சொல்லி சொன்னால், இரண்டு சிறுவர்களுக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு மருத்துவ பரிசோதனையில வந்து இரண்டு சிறுவர்களினுடைய அந்த மலவாசல் என்பது வந்து அவ்வளவு தூரத்துக்கு பாதிக்கப்பட்டிருப்பது, மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அப்ப யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்று ஒரு பக்கம் போகின்ற பொழுது ஆஹ் சமூகத்திலே இவ்வாறான கலாச்சார சீர்கேடான விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றுதான் சொல்ல வேண்டும். இதனை தடுத்து நிறுத்துவதற்கு உரிய முயற்சிகளை உரிய தரப்பினர் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொல்லி சொன்னால் இன்னும் ஒரு பக்கம் நாங்கள் அரசியல் ரீதியாக பின்தள்ளப்பட்ட சமூகத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு பக்கம் பார்த்தால் சமூகத்திலே இவ்வாறான சீரழிவான பக்கங்களுக்குள் நாங்கள் இன்னும் தள்ளப்பட்டால் தமிழர்களுடைய இருப்பு என்பதற்கு பெரிய ஒரு கேள்விக்குறிதான் இருக்கின்றது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆக நான் சொன்னது போன்றே இன்றைய தினம் இரவு இரண்டு இருபத்தி ஒன்பதற்கு மலர இருக்கக்கூடிய இந்த புது வருடத்திலேயாவது தமிழர்களுக்கு புது வருடம் மலர வேண்டும் அப்படி என்று சொல்லி நாங்கள் மனதார நினைத்துக் கொள்வோம், பிரார்த்தித்துக் கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு அனைவருக்கும் சந்தோஷமான தமிழ் சிங்கள புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொண்டு நாளைய தினம் புத்தாண்டுக்கு ஒரு புதுமையான காணொளியோடு உங்களை நான் சந்திக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொளியை வந்து நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். நன்றி உறவுகளை, மீண்டும் ஒரு தடவை சந்தோஷமான புது வருட நல்வாழ்த்துக்கள்.